சட்டத்தால் யுத்தம் செய் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு அஃபிடாவிட். அஃபிடாவிட்னா என்ன அப்படின்னா ஸ்வான் ஸ்டேட்மெண்ட். ஸ்வான் ஸ்டேட்மெண்ட் அப்படின்றத தமிழ்ல என்னன்னு சொல்லுவோம்? பிரமாண பத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த அஃபிடாவிட், அதாவது ஸ்வான் ஸ்டேட்மெண்ட்னு சொல்லக்கூடிய பிரமாண பத்திரமானது கோர்ட் ஆஃப் லால மிக முக்கிய எவிடன்ஸா பயன்படுது. இது எந்தெந்த இடத்துல எல்லாம் நமக்கு பயன்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, முக்கியமா டிவோர்ஸ் கேசஸ்லயும், familydisputes அல்லது லீகல் டிஸ்பியூட்ஸ், ப்ராப்பர்ட்டி சம்பந்தமானது, இந்த விஷயங்களுக்கு நமக்கு முக்கியமான எவிடன்ஸா கோர்ட்ல வந்து ஏற்றுக்கொள்ளப்படுது. ஒரு அஃபிடாவிட் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சில சத்திய பிரமாணங்களை செய்து கொடுக்கறது தான் வந்து அஃபிடாவிட்னு சொல்றோம். இந்த அஃபிடாவிட்ல எக்ஸாம்பிள்ஸா நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய பெயர், நம்ம வசிக்கிற இடம், விலாசம், ஊர், தொலைபேசி எண் அல்லது அலைபேசி எண், அதுவும் இல்லாம நம்மளுடைய ஆதார் எண், இந்த மாதிரியான அடிப்படை விவரங்களை வந்து நாம இதுல கொடுப்போம். இந்த விவரங்கள் எல்லாமே மிக சரியானது, மிக துல்லியமானது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்டேட்மெண்ட்ஸை எக்ஸிக்யூட் பண்றவரே இதுல வந்து சைன் பண்ணி கொடுப்பாங்க. மேலும் ஒரு இபி கனெக்ஷன் நம்ம வாங்க போறோம் அப்படின்னு சொன்னோம்னா அங்க வந்து ஒரு அஃபிடாவிட் எக்ஸிக்யூட் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு இடத்துல நம்ம அஃபிடாவிட் எக்ஸிக்யூட் பண்ணும்போது இதை வந்து நோட்டரி பப்ளிக் கிட்ட நம்ம சைன் வாங்கணும். இந்த நோட்டரி பப்ளிக் கிட்ட நம்ம சைன் வாங்கணும் அப்படின்னா இதுக்கு இன்னும் வந்து ஸ்ட்ரென்த் கிடைக்கும். அப்போ உங்களுடைய தேவை என்னவா இருக்கோ உங்களுடைய தேவையை வந்து நீங்க அதுல மென்ஷன் பண்றதோட கூட இல்லாம உங்களுடைய எல்லா விதமான டீட்டெயில்ஸையும் நீங்க சத்திய பிரமாணமா இதுல வந்து செய்து கொடுக்குறீங்க. இப்படிப்பட்ட அஃபிடாவிட் தான் நமக்கு வந்து கோர்ட் ஆஃப் லால ஒரு முக்கிய எவிடன்ஸா பயன்படுது. அஃபிடாவிட் பத்தின மேலும் சில தகவல்களுக்கு நீங்க நாங்க கொடுத்திருக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு எங்களை அணுகலாம். இது போன்ற சுவாரஸ்யமான சட்ட ரீதியான தகவல்களுக்கு எங்களை தொடர்பு கொள்ள எங்கள் சட்டத்தால் யுத்தம் செய் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.